இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த மாதமாக இருக்கிற விஷயங்கள் வந்து நீங்கள் பாதிச்சிருந்தீங்கன்னா அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு அற்புதமான மாதமாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இடம்ங்கிற புத்திரஸ்தானத்தில் கோச்சாரத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் நடந்திருந்தாலும் ஓகே. ஆனால் ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற புத்திரஸ்தானத்தில் ராகு செவ்வாய் சூரியன் சேர்ந்து மயம் அறிந்து இடம் பொருள் ஏவல் அறிந்து நாம் செயல்பட வேண்டும் என்று துலாம் ராசிக்காரர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் கவனமாக இருக்க வேண்டும் அந்த விஷயத்தில் அப்படிங்கிறது.
இருக்கிறது.
பணம் சம்பாதித்து பணம் செலவு பண்ணக்கூடிய விரய பண விரயங்கள் செய்ய வேண்டியதில்லை.
கேட்டீங்கன்னா
வாழ்க்கை நிம்மதியாக பொறுமையாக கழிக்கலாம். நம்மளுடைய விதியை நாம் தெரிந்து கொண்டே ஆனால். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்கிறது Scientific Vedic Astrology முறையில் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் உண்மையான ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது, எப்படி வந்து ஒளி தத்துவம் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் கர்மாவை கொண்டு வருது அப்படிங்கிறத இந்த வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக, சாதகமான சம்பவங்களாக எப்படி உரு எடுக்கிறதுங்கிறத நாம் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ஆண்டு கிரகமாகிய சனி ஆறாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ராகு ஐந்தாம் இடத்திலும் கேது பதினொன்றாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார்கள். ஆண்டு கிரகத்தின் பெயர்ச்சி மார்ச் மாதம் எதுவுமே நடக்க போறதில்லை. சரி, மாத கிரகமாகிய ராசி அதிபதியாகிய சுக்கிரன் எப்படி இருக்காருன்னா உச்சம் பெற்றிருக்கிறார். இப்போ மாதம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மீனத்தில் இருக்கார். ஸோ ராசி அதிபதி உச்சம் பெறுவது அருமை. ஸோ மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு உச்சம் பெறுவதனால போன ஜனவரி பிப்ரவரி மாதத்திலாம் கொஞ்சம் சஞ்சலனம் பட்ட ராசி அதிபதியை ராகுவால் பாதிக்கப்பட்டு, ராசி அதிபதியை செவ்வாயால் பாதிக்கப்பட்டு மனம் குலைந்து போன துலாம் ராசிக்காரர்களே, இந்த மார்ச் மாதம் நல்ல ஒரு தைரியம், வீரியம், விவேகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பாதிச்சிருந்தீங்கன்னா அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு அற்புதமான மாதமாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குது. ஸோ ராசி அதிபதி இருக்கு உச்சம் பெறுவது அருமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், நமக்கு விருப்பமான ஸ்தானம், காதல் ஸ்தானம், நம்ம எது விரும்பி வாழ்க்கையில் செய்யலாம்னு நினைக்கிறோமோ அந்த ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகு ஆரோட சேர்ந்திருக்கிறார், புதனோட சேர்ந்திருக்கிறார். புதனும் ராகும் கொஞ்சம் விலகி போயிட்டு இருக்கிறாங்க அந்த டைமில். அதே சமயத்தில் சூரியன் ராகு செவ்வாய் சேர்ந்திருக்கிறார். ஸோ சூரியன் ராகு செவ்வாய் சேருவது ஐந்தாம் இடத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கடுமையான ஒரு புத்திர விஷயத்தில் ஒரு இஷ்யூஸ் கொடுக்குது. குருவின் பார்வை கொஞ்சம் பிரச்சனையை குறைக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இது மாதிரி ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க, குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்க துலாம் ராசிக்காரர்களாக இருக்கும் பொழுது, அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, பார்த்து கொஞ்சம் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, ஐவிஎஃப் சொல்லுவாங்க, ஐயுஐ சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணும்பொழுது கொஞ்சம் இந்த மாதம் மார்ச் மாதம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிற புத்திரஸ்தானத்தில் கோச்சாரத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் நடந்திருந்தாலும் ஓகே, ஆனால் ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற புத்திரஸ்தானத்தில் ராகு செவ்வாய் சூரியன் சேர்ந்திருக்கிறது சம்டைம்ஸ் வந்து நமக்கு அது கரு ஃபார்ம் ஆகுறதுல, குழந்தை விஷயத்தில், ஃபெர்டிலிட்டி விஷயத்தில், அது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் சில இடர்பாடுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால் துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய இளம் தம்பதியர்கள், குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்க அல்லது குழந்தைகளை பேணி கொண்டு இருக்கிறாங்க, நம்ம வந்து அவங்களுக்காக மெனக்கட்டு கொண்டு இருக்கிறவங்க, சின்ன வயசு குழந்தைகள் வச்சுருக்கிறவங்க, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழந்தைகளை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். உடல் உபாதைகள் வரலாம், அதிகம் அடிபடலாம், அவங்களுக்காக மெனக்கட வேண்டிய அவசியங்கள் கொடுக்கலாம். ஆனாலும் குரு ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. குருவின் பார்வை கொஞ்சம் வந்து அதை காப்பாற்றி ஒரு பெரிய பிரச்சனையில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வந்தது, ஆனால் சரியாயிருச்சு, சமாளிச்சுக்கிட்டோம் நாங்கள் அப்படிங்கிற அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் துலாம் ராசிக்கு இருக்குது. குரு பார்வை மட்டும் இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ மற்றபடி எல்லாமே பரவாயில்லை. இப்போ ரா மாதத்தின் செகண்ட் ஆஃப் மார்ச் பதினஞ்சு பதினாறுக்கு அப்புறம் சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த ராகுலேருந்து விலகிறார். கொஞ்சம் ராகுலேருந்து விலகி அப்படியே நமக்கு வந்து மீனத்துக்குள்ளே போகிறார். ஸோ அது ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு விட்டு சூரியன் விலகிறது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு. ஸோ மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தன்மைகள் குறையிறது. அதுக்கப்புறம் மாதத்தின் இறுதியில் சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துக்கே வந்து விருப்ப பெறு விஷயங்கள், திருமண விஷயங்கள், மன குடும்பத்துக்குள்ள மன பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்தது, கருத்து வேறுபாடு போயிட்டு இருந்தது, மன உளைச்சல் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் குறைந்து கொஞ்சம் நல்ல அமைப்புகளை கொடுக்குது. ஸோ முதல் ரெண்டு வாரத்தில் ஐந்தாம் இடம் வந்து கொஞ்சம் பாவத்துவமாக இருக்கிறனால சூரியன் செவ்வாய் ரா ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கனால அதுவே பார்த்திங்கன்னா இப்போ சில டைம்ஸ் இந்த அமாவாசை சந்திரனும் அதோட சேரும் பொழுது கொஞ்சம் கடுமையான தோஷத்தை கொடுக்கும். ஸோ அதனால் இதுதான் நம்ம சொன்ன மாதிரி புத்திர விஷயங்கள், குழந்தை விஷயங்கள், பூர்வ புண்ணிய விஷயங்கள், நமக்கு விருப்பமான விஷயங்கள், காதல் விஷயங்கள். காதலும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அதனால் எடுத்தமா கவுத்தமான காதல் விஷயத்தில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரோட டீல் பண்ணுறோம், எதிர்பாலினத்தினர் யார், பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் பெண், எது மாதிரி விஷயத்தை நம்ம டீல் பண்ணி கொண்டு இருக்கிறோம், எது மாதிரி நபர் அவர் அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து, மனம் அறிந்து, சமயம் அறிந்து, இடம் பொருள் ஏவல் அறிந்து நாம் செயல்பட வேண்டும் என்று துலாம் ராசிக்காரர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் கவனமாக இருக்க வேண்டும் அந்த விஷயத்தில் அப்படிங்கிறது நான் கேட்டுக்கிறேன். இது பொதுவான ஒரு பலனை தவிர துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன லக்னத்தில் பிறந்தாங்க, எந்த பிறந்த தேதி, பிறந்த டைம், பிறந்த ஊரில் பிறந்து அவங்க ஜாதகம் எப்படி, லக்னாதிபதி எப்படி, ராசிதான் துலாம், லக்னமும் துலாமா, நட்சத்திரம் வந்து விஷ விசாக நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க வந்து லக்னம் என்ன லக்னத்தில் பிறந்தாங்க, என்ன தசாபுக்தியில் போய் கொண்டிருக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக பார்க்கும் பொழுதுதான் இன்னுமே நம்ம சொன்ன இந்த கோச்சார் அமைப்பு இன்னுமே துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். நல்ல அருமையான தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கும் பொழுது லக்னத்துக்கு அந்த என்ன லக்னத்தில் பிறந்தாங்களோ அந்த லக்னத்துக்கு நான் சொன்ன மேன்மையான பலன்கள் இன்னும் கொஞ்சம் நல்லாவும், மிகவும் சுமாரான தசாபுக்திகள் அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு போகும் பொழுது கொஞ்சம் நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் சாதகமான பலன்கள் குறைவாகவும் இருக்கும்ன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த Scientific Vedic Astrology முறையில் எப்படி ஒன்று ஒன்றுக்கும் நமக்கு வந்து க கிரகங்கள் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழவே இல்லை. ஏன்னா உலகமே வந்து எல்லாமே ஒரு கட்டமைப்புக்குள்ளே தான் இருக்குது. நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம், என்னுடைய மூச்சு என்னோடய கண்ட்ரோல் இல்லை, என்னுடைய ரத்த ஓட்டம் அதே ஒரு சக்தி செய்து கொண்டிருக்கிறது. அதே போல தான் நம்ம வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா கிரகனால் ஆளப்படுகிறது. அந்த கிரகம் ஏன் அப்படி இருக்குன்னா கர்மான்னு சொல்கிறாங்க, அது வேற சப்ஜெக்ட். ஆனால் அந்த கர்மா வந்து எப்படி செயல்படுதுங்கிறது நம்ம மிகைப்படுத்தாமல் அப்படி இப்படின்னு பயந்துக்காமல் என்ன உண் உண்மையான டைரக்ஷனை நம்ம கொண்டு போகுது, நம்ம எது மாதிரி டைரக்ஷனில் அலைன் ஆகிட்டோம்னா வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட தேவையில்லை, சமய விரயங்கள் செய்ய செய்ய தேவையில்லை, பணம் சம்பாதித்து பணம் செலவு பண்ணக்கூடிய விரய பண விரயங்கள் செய்ய வேண்டியதில்லை, வாழ்க்கை நிம்மதியாக பொறுமையாக கழிக்கலாம், நம்மளுடைய விதியை நாமல் தெரிந்து கொண்டே ஆனால் அப்படிங்கிற ஒரு அமைப்பை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணி Scientific Vedic Astrology எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு தெரிந்து நம்மளுடைய கர்மாவை நம்ம தெரிந்து நம்ம பிராப்தத்தை தெரிந்து அது மூலமாக செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து தக்க பலன்களை கிடைத்து அனுபவித்து அது மூலமாக வாழ்க்கையில் வந்து எளிதாக நம்மளுடைய பொட்டென்ஷியல், நம்மளுடைய தகுதி என்னவோ அந்த அளவுக்கு நம்ம மீ மேலே வந்து வாழ்க்கையில் ஜெயித்து வெற்றி பெற்று தேவையற்ற ஒரு ஒரு விரயங்கள் செய்யாமல் நமக்கு எந்த விஷயங்கள் வராதோ அந்த விஷயத்தில் போய் செய்து மன அழுத்தம் பெற்று எந்த துறை நமக்கு சாதகமாக இருக்குது, மெடிக்கல் துறையா, இன்ஜினியரிங் துறையா, ஐடி துறையா, தொழிலா, வேலையா, வெளிநாடா, இது மாதிரி எல்லா மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் சரியான நம்மளுடைய விடைகளை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை திட்டமிட்டு வாழ்வேயானால் வாழ்க்கையில் எழுதி வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.